நம்ம சொல்லுவோம், ஒருத்தர் வருவார், இந்த கம்பெனியில் ரொம்ப மோசமாக இருக்கே அட்மாஸ்பியர், இந்த கம்பெனியை விட்டுட்டு இன்னொரு கம்பெனிக்கு போகணும் அப்படின்னு வருவார். பேசாமல் இருப்பார் பகவான். அப்புறம் அவர் போய் இன்னொரு கம்பெனிக்கு போயிடுவார். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு வந்து அந்த கம்பெனியில் ரொம்ப மோசமாக இருக்குது, அட்மாஸ்பியரே மோசமாக இருக்குது, எனக்கு அங்கே வேலை செய்யவே இஷ்டம் இல்லை. 3 தடவை பேசாமல் இருந்தார் ஒரு பையன்கிட்டக்க. 4ஆம் தடவை வந்து மறுபடியும் அப்பா அவர் சொன்னார், அப்பா அந்த கம்பெனிலெல்லாம் எதுவும் மோசமாக இல்லை, அத்தனை மோசமும் உனக்குள்ளே இருக்கு. இந்த உலகம் வந்து நம்ம மனசை தான் பிரதிபலிக்கிறது. உங்களுக்கு அந்த கதை தெரியலையா? துரோணாச்சாரியார் வந்து தர்மபுத்திரர் அழைச்சின்னு போய் ஒரு வில்லேஜில் யாராவது ஒரு கெட்டவனை கொண்டு வான்னு சொன்னான்னா அவன் சொல்கிறான், ஒரு நாள் முழுக்க அலைஞ்சிட்டு என்னால் ஒரு கெட்டவனை கூட பார்க்க முடியலங்கிறான். அதே கிராமத்தில் அதே மக்கள் கிட்டக்க துரியோதனன் அனுப்பி ஒரு நல்லவனை பிடிச்சினுவான்னு சொல்கிறார். அவன் ஒரு நல்லவன் கூட கிடைக்கல. அப்போ யார் மனசில் இருக்கு? ஒரே கிராமம், ஒரே மக்கள் தான். ஒருத்தன் வந்து ஒரு நல்லவன் கூட கிடைக்கலங்கிறான், இன்னொருத்தன் வந்து ஒரு கெட்டவன் கூட கிடைக்கலங்கிறான். அப்போ அவங்கவுங்க மனசு நம்ம பார்க்குற நோக்கு, அந்த கண்ணோட்டம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கண்ணோட்டம் வந்து டிஃபெக்டிவாக. நம்ம கண்ணாடி உங்களுக்கு தெரியும் இல்லையா, இந்த கண்ணாடி சரியாக இருந்தால் தான் தெரியும், இல்லாட்டா ரெண்டு ரெண்டாக தெரியும், இல்லை மூணு மூணாக தெரியும். இந்த கண்ணு வந்து சரியாக இருந்தால் தான் பார்வை சரியாக இருக்கும். அதனால எல்லாரும் வந்து இதை மனசில் பதிவு வச்சுக்கோங்க. நம்ம ஒத்தொத்தர் வாழ்க்கையும் இறைவன் தான் நடத்தின்னு இருக்க. அந்த இறைவன் நடத்துறது தான் நமக்கு சிறப்பு. அதை நீங்கள் ஒரு ஆசீர்வாதமாக மட்டும் நீங்கள் பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, அது அழகாக நமக்கு காமிச்சு தரும் எப்படி ஒரு ஆசீர்வாதம்ங்கிறது. அது மட்டும் இல்லை, அந்த ஆசீர்வாதத்தை பார்க்கச்சியே மனசில் ஒரு கொஞ்சம் மேலே மனசு உயரும், ஒரு உயர் ஞானம் வரும் அதுலேருந்து. அதனால உண்மையாக சத்தியமாக நடக்கிறது அத்தனையுமே நன்மைக்கு தான். எல்லாம் நடப்பதெல்லாம் நன்மைக்கேன்னு எழுதி வச்சுக்கோங்க. மனசு முணுமுணுக்க ஆரம்பிச்செல்லாம் அதை பாருங்க. என்ன பார்த்தீங்கன்னா சரி, இதில் ஏதோ நன்மை இருக்குது, இது ஏதோ ஒரு சூக்ஷ்மமாக இருக்குது, எனக்கு இப்போ புரியல, இது கெட்டதாக தெரியுது, ஆனால் இதில் இது ஒரு சூக்ஷ்மமாக இருக்குது. அதனால இந்த சூக்ஷ்மம் வந்து சரி இது பகவான் நடத்தி வைக்கிறார் பார்ப்போம் அப்படின்னு பொறுமையாக இருந்தோன்னா அது எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம்ங்கிறத உங்களுக்கு காலம் காமிச்சு கொடுக்கும். இதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ்லாம் இருக்கா, நான் அதில் போனேன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு சமுத்திரம். அதனால இதோட முடிக்கிறேன். எந்த சூழ்நிலையில கடவுள் நம்மளை போட்டாலும் முணுமுணுக்கிறத முதல்ல நம்ம ஸ்டாப் பண்ணணும். மற்றவா கிட்ட ஒரு தப்பு கண்டுபிடிக்கிறத ஸ்டாப். எத்தனைக்கு எத்தனை மற்றவாளை கிரிட்டிசைஸ் பண்ணுறீங்களோ, எத்தனைக்கு எத்தனை மற்றவா கிட்ட தப்பு பண்ணுறீங்களோ, அத்தனைக்கு எத்தனை நீங்கள் கீழே போறீங்க. ரெண்டாவது இன்னொரு ரகசியம் உண்டு. நம்மளை திட்டுறவா அத்தனை பேரும் நம்ம கிட்டேருந்து ஒரு சில பாப்பங்களை எடுத்துக்கிறா.